வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி பல்வேறுபட்ட இயற்கையோடு ஒன்றித்து விவசாயம் செய்வது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. சேதன விவசாயத்திலே வெற்றி கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வருபவர்கள் பல்வேறுபட்ட முறைகளை பின்பற்றுவதற்கான முறைகள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கே இந்த நாளிலே நான் உங்களுக்கு அவரை தாவரங்களை நட்டு பயன்பெறுவதனுடைய முக்கியத்துவங்களை கூறியிருந்தேன். இந்த அவரை இன தாவரங்கள் உண்மையில் எங்களுடைய உணவிலே உடல் வளர்ச்சிக்கு மிக அவசியமாக இருக்கின்ற புரதச்சத்து. இந்த புரதத்தை வழங்க, அதாவது தாவர உணவுகளில் இருந்து நாங்கள் புரதத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த அவரை இன தாவரங்களை உணவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த அவரை இன தாவரங்களை நாங்கள் உண் உண்கின்ற போது அவரை இன தாவரங்களை நாங்கள் காய்கள் காய்களாக கூடுதலான நாங்கள் வீடுகளில் நடக்கின்ற நடுகின்ற அவரை இனங்கள், அவரை இன தாவரங்கள் பயிற்றை, போஞ்சி, சிறகவரை, பனி அவரை, கத்தி அவரை, பால் அவரை, துவரை, இப்படி பல்வேறுபட்ட பயிர்களை நட்டு அவற்றினுடைய காய்களை நாங்கள் கறிகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல பல்வேறுபட்ட பருப்பு வகைகளையெல்லாம் நாங்கள் கடைகளில் வாங்கி உணவோடு பயன்படுத்துகின்றோம். இவை அனைத்துமே எங்களுடைய உடலில் புரதத்தை சேர்க்கக்கூடியவையாக இருக்கின்றன. எனவே இந்த அவரை இன தாவரங்களை நட்டு வளர்ப்பது என்பது வீடு வீடுகளில் பல்வேறுபட்ட நோய்களுக்கு மருந்தாக இந்த அவரை இன தாவரங்கள் இருக்கின்றன. பலரும் இந்த அவரை காய்களை, அவரை விதைகளை தேடி அலைவதை நான் பார்த்திருக்கின்றேன். பல நோய்களுக்காக ஆயுர்வேத வைத்தியர்கள் இந்த அவரை காய்களை தேடி உண்ணும்படி பரிந்துரைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த அவரை தாவரங்களை, காய்களை, அவற்றுக்கான விதைகளை நடுவதற்காக தேடி அலைகின்ற நிலையை நான் பார்த்திருக்கின்றேன். இங்கே இந்த அவரை தாவரங்கள் உண்மையில் புரதத்தை எங்கள் இந்த உடலுக்கு தருகின்றன. இதைவிட இன்று மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்ற நீரிழிவு நோய். நீரிழிவு நோய்க்கு உண்மையில் நாங்கள் இந்த மாப்பொருள் உணவுகளுக்கு பதிலீடாக அவரை உணவுகளை நாங்கள் சேர்த்து கொண்டோமாக இருந்தால் உண்மையில் அவை மிக முக்கியமாகவையாக இருக்கின்ற இந்த புரத புரத உணவுகளிலே அவரை உணவுகள் கூடுதலாக கவுப்பி எங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் காய்களிலே பயற்றங்காய், இந்த அவரைக்காய்கள் போன்றவற்றை நாங்கள் சேர்த்துக் கொள்ளுகின்ற போது இந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு உகந்த உணவாக இந்த அவரைக்காய்கள், அவரை உணவுகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. எனவே எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் உண்மையில் நாங்கள் கடைகளிலே வேண்டி உண்கின்ற போது எங்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, அது எங்களுக்கு தேவையான போது தேவையான அளவிலே கிடைப்பதில்லை. இரண்டாவது, அவை உங்களுக்கு தெரியும் அதிகளவான மருந்து பாவனை, இரசாயன உள்ளீடுகள் பாவிக்கப்பட்டவையாக இருப்பதனால் நாங்கள் எங்களுடைய உண்மை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே நட்டு அறுவடை செய்து சமைக்கின்ற உணவுகள் தான் உண்மையாக இந்த மருத்துவ குணத்தினை, அதாவது மருத்துவர்கள் சொல்கின்ற அந்த மருத்துவ தன்மைகளை நூறு வீதம் கொண்டவையாக இருக்கின்றன. உண்மையில் இரசாயன உள்ளீடுகள் மூலம் விளைவிக்கப்பட்ட இந்த காய்கள், அது மிக முக்கியமாக இந்த அவரைக்காய்கள் சரியான முறையிலே அந்த மருத்துவ தன்மைகள், மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக காணப்படுவதில்லை. எனவே உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் இந்த காலங்களிலே அவரை தாவரங்களை நடுவதன் ஊடாக மிக முக்கியமாக நீரிழிவு நோயாளர்கள் உங்களோடு உணவோடு சேர்த்து நாளாந்தம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கம் இருந்தால் உங்களுடைய வீடுகளிலே அவரை விதைகளை நட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் இந்த அவரை விதைகளை நட்டு ஏமாந்து போகின்றீர்கள், காலம் மாறி நட்டு. உண்மையில் இனிவரும் காலங்களில் இனிவரும் மாதங்களில் நடுவீர்களானால், அதாவது வந்து மார்கழி, தை, மாசி, பங்குனி போன்ற மாதங்களிலே கூடுதலான பயனை பெற்றுக்கொள்ள முடியும். என்னத்துக்காக இதை நான் சொல்கின்றேன் என்றால், வீடுகளிலே அவை பயிரிடப்பட்டு பெறப்படுகின்ற போதுதான் நாளாந்தம் உங்கள் உணவோடு சேரக்கூடியதாக இருக்கும். அவற்றை நீங்கள் கடைகளிலே வேண்டுகின்ற போது அவை உங்களுக்கு தினமும் சமைப்பதற்கு கிடைப்பது மிக அரிதாக இருக்கும். எனவே அவரை தாவரங்களை உங்களுடைய வீடுகளிலே நட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.